இந்தியாவின் மீது அதிக வரி விதிப்பு. F-35 விமானம் வேண்டாம் என்று இந்தியா பதிலடி. இருமுனை எதிரியை வைத்துள்ள இந்தியா, சீனா, பாகிஸ்தான் மற்றும் இந்தியா யாருடைய விமானம் படை பலமானது? இதனை பற்றி தெரிஞ்சிக்க வீடியோ கடைசி வரை பாருங்க. சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணுங்க. இந்தியா F-35 ஐ வாங்கக்கூடாது, அதற்கு பதிலாக ரஷ்ய தயாரிப்பான சுகோய் 57 ஐ வாங்க வேண்டும். ஏனெனில் சு 57 சிறந்த தூரம் மற்றும் வேகத்தை கொண்டுள்ளது. சுகோய் 57 2137 கிலோமீட்டர் வேகம் செல்லும். ஆனால் F-35 1931 kilometre வேகம் மட்டும் செல்லும். சுகோய் 57 1900 கிலோமீட்டர் தூரத்தை கொண்டிருந்தாலும் F-35 1500 kilometre தூரத்தை கொண்டுள்ளது. சுகோய் 57 இரட்டை என்ஜின் விமானம், F-35 ஒற்றை என்ஜின் போர் விமானம். F-35 உடன் ஒப்பிடும்போது ரஷ்ய ஸ்டெல்த் போர் விமானம் மிகவும் மலிவானது. அமெரிக்க ஸ்டெல்த் போர் விமானம் $80 மில்லியன் முதல் $110 மில்லியன் வரை செலவாகும். ரஷ்ய போர் விமானம் அதில் கிட்டத்தட்ட பாதி செலவாகும். வாஷிங்டன் இந்தியாவிற்கு விமானத்தை தயாரிப்பதற்கான தொழில்நுட்ப அறிவையோ அல்லது உரிமத்தையோ வழங்காது. இந்தியாவின் உயிர் நண்பனான ரஷ்யா தொழில்நுட்பத்தையும் உற்பத்திக்கான உரிமத்தையும் உடனடியாக வழங்கும். அமெரிக்காவில் அரசாங்கம் மாறிய பிறகு வாஷிங்டன் உதிரி பாகங்களை வழங்க மறுக்கக்கூடும். இதனால் அதன் பாதுகாப்பு தயார்நிலை கேள்வி குறி ஆகிவிடும். நமது எதிரி மற்றும் துரோகி ஆனா பாகிஸ்தான் உடன் சேர்ந்து இந்தியாவை அழிக்க அமெரிக்கா நினைத்தை இந்தியா எப்போதும் மறக்காது. இதுவே இதற்கான முக்கிய காரணமாகவும் உள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பெற்ற போதிலும் இந்தியாவின் பாதுகாப்பு கேள்வி குறியாக உள்ளது. இந்திய விமானப்படைக்கு இரண்டு பகை நாடுகளின் அச்சுறுத்தலை சமாளிக்க 42 போர் விமான படைப்பிரிவுகள் தேவை. ஆனால் தற்போது 31 படைப்பிரிவுகளுடன் மட்டுமே இயங்கி வருகிறது. மிக்-21 ரக விமானங்களின் இரண்டு படைப்பிரிவுகள் விரைவில் ஓய்வு பெற உள்ளன. இந்தியாவின் படைப்பிரிவுகளின் எண்ணிக்கை 29 ஆக குறையும். அதாவது தோராயமாக 522 போர் விமானங்கள் மட்டுமே எஞ்சியிருக்கும். சீனா மட்டும் சுமார் 66 படைப்பிரிவுகளை கொண்டுள்ளது. இதில் தோராயமாக 1200 போர் விமானங்கள் உள்ளன. பாகிஸ்தானிடம் உள்ள 25 படைப்பிரிவுகள் தோராயமாக 450 ஜெட் விமானங்கள் மற்றும் சீனாவின் போர் விமானங்களின் எண்ணிக்கையை சேர்த்தால் சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளிடம் மொத்தம் சுமார் 1650 போர் விமானங்கள் உள்ளன. இது இந்தியாவின் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் இருந்த போதிலும் இந்தியாவுக்கு உதவ ரஷ்யா எப்போதும் இருக்கும். இது போன்ற தகவலை தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணுங்க.